வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது பார்க்க போகிறோம். அதாவது அவார்ட்ஸ் வந்து ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் அவார்ட்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவார்ட்ஸு பழைய வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் ஓரளவு கவர் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம பாரத ரத்னாவிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். அதாவது பாரத ரத்னா விருது ஐந்து பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நல்லா நோட் பண்ணி வச்சிங்க, கண்டிப்பாக இதுலேருந்து வரலாம். ஓகேங்களா? கர்பூரி தாக்கூர், அதாவது பீகாரோடைய முன்னாள் முதல்வராக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்பூரி தாக்கூர் இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது எல்கே அத்வானி, அதாவது பிஜேபியோட முன்னாள் தலைவராக இருந்தவர் எல்கே அத்வானி, அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பார்லிமெண்ட்ரியன், அதாவது நல்லா ஒரு பார்லிமெண்ட்ரியனாகவும் இருந்திருக்கிறார் இவர். எம் எஸ் சுவாமிநாதன் எல்லாருக்கும் தெரிஞ்ச, அதாவது பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய எம் எஸ் சுவாமிநாதனுக்கு தந்திருக்காங்க. நரசிம்மராவ் இவர் எதுக்குன்னா இவர் பிரதமர், அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த புதிய பொருளாதார கொள்கையை இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்காக இவருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சரண் சிங், ஓகேங்களா? சரண் சிங் அவரும் ஒரு இந்திய பிரதமர். ஓகேங்களா? அதனால் இவங்க பிரதமர் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமாக பார்த்திங்கன்னா ரெண்டு பிரதமருக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று நரசிம்மராவ், அடுத்தது பார்த்திங்கன்னா சரண் சிங். ஓகேங்களா? ஐம்பத்தி எட்டாவது அத்வானியும், அதாவது டெப்புட்டி பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? அத்வானி. ஓகேங்களா? ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானபீட விருதுனாலே ரொம்ப நோட் பண்ணி வச்சிங்க, ஏன்னா ரிப்பீட்டடாக வரக்கூடியது. ஓகேங்களா? ஜெகத்குரு ராம் பத்ராச்சாரியா. ஓகேங்களா? ராம் பத்ராச்சாரியா அப்படிங்கிறவர் கொடுத்துருக்காங்க. இவர் எந்த மொழிக்காக கொடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இவர் வந்து எந்த மொழிக்காக அப்படின்னா சான்ஸ்கிரித் ஸ்கிரிப்ட், அந்த சான்ஸ்கிரித்தில் வந்து இவருடைய ஒர்க்குக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்தது குல்சார், ஓகேங்களா? உருதுக்காக, அதாவது உருது போயட்டு அது போல் இதில் ஒர்க் பண்ணதுக்காக எந்த மொழின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் குல்சார் வந்து உருது மொழி. பத்ம விபூஷன், பத்ம விபூஷனை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க. நான் நாலு பேர் அதில் சொல்லிடுறேன். பத்மா சுப்பிரமணியன், வெங்கையா நாயுடு. ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச வெங்கையா நாயுடு வந்து துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர். சிரஞ்சீவி, ஓகேங்களா? சிரஞ்சீவி, நடிகர் சிரஞ்சீவிக்கு. வைஜெயந்தி மாலா, இவங்க வந்து தமிழகத்தை சேர்ந்தவங்க. வைதி வைஜெயந்தி மாலாவும் பத்மா சுப்பிரமணியம் பரதநாட்டியம் ஆர்ட்டில் வருவாங்க. இவங்க ரெண்டு பேருமே, வைஜெயந்தி மாலாவும் பத்மா சுப்பிரமணியமும் ஆர்ட்டில் வருவாங்க. ஓகேங்களா? வெங்கையா நாயுடு சோஷியல் ஒர்க் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் சிரஞ்சீவியும் அவரும் ஆர்ட்டு தான். ஓகேங்களா? ஓகே, இன்னும் ஒரு பேர் இருக்குது, அதை மட்டும் நோட் பண்ணி வச்சிங்க, நான் இதில் கொடுக்கல. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிலிம்ஃபேர் விருது திரைப்பட சிறந்த திரைப்படம். ஓகேங்களா? எதுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஃபிலிம்ஃபேர் விருது பெற்ற சிறந்த திரைப்படம் எதுனா டுவெல்த்து ஃபெயில். ஓகேங்களா? டுவெல்த்து ஃபெயில் அப்படிங்கிற திரைப்படத்திற்கு கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் சுத்தமான நகரங்கள் அப்படின்னு எதுனா, அதாவது ஸ்வச் சர்வேக்ஷன் சொல்லுவாங்க. அதில் வந்து அதாவது பட்டியலிடுவாங்க இந்தியாவில் எந்த நகரங்கள்லாம் முதல்ல இருக்குது, ரெண்டாவது இருக்குது, மூணாவது இருக்குது அப்படின்னு. அதில் பார்த்திங்கன்னா இந்தூர், ஓகேங்களா? இந்தூர் அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதே போல் சூரத், அது வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய நகரம். ரெண்டு நகரங்களும் ஒரே சேம் பொசிஷனில் வந்திருக்காங்க. அதனால் அந்த ஃபஸ்ட்டு இது இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதே போல் சிறந்த மாநிலம், சுத்தமான மாநிலம்னா மகாராஷ்டிரா, ஓகேங்களா? அதையும் நோட் பண்ணி வச்சிங்க, நான் இதில் கொடுக்கல. மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா விருது, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விருது மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா விருது யார் கொடுத்துருக்காங்கன்னா சாத்விக் சாய்ராஜ் ரங்கி ரெட்டி. இது ஒரே பேர், ஓகேங்களா? சாத்விக் சாய்ராஜ் ரங்கி ரெட்டி அப்படிங்கிறவர் ஒரு ஒருத்தர். அடுத்தது பார்த்திங்கன்னா சிராக் ஷெட்டி, ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே என்ன பிளேயர்னு கேட்பாங்க, பேட்மிண்டன் பிளேயர். ரெண்டு பேருமே பேட்மிண்டன் பிளேயர். அதாவது குதிரையேற்ற பிரிவில், அதாவது ஈக்குஸ்டேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முதல்ல ஒரு மெடல் வாங்கினதே பார்த்திங்கன்னா திவ்ய கீர்த்தி சிங். கீர்த்தியில் திவ்ய கீர்த்தி கீர்த்தி சிங், ஓகேங்களா? இவங்க தான் மெடல் வாங்கினாங்க. அதனால் இவங்களுக்கு அர்ஜுனா விருது தந்திருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவங்க, ஏன்னா ஃபஸ்ட்டு உமன், ஓகேங்களா, அந்த குதிரையேற்றம் அப்படிங்கிறதுல, ஓகேங்களா? திவ்ய கீர்த்தி சிங், ஓகேங்களா? சிறந்த திரைப்படத்துக்கான கோல்டன் குளோப், எப்போதும் கோல்டன் குளோபு அதே போல் ஆஸ்கரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இதில் எல்லாத்துலேயுமே அந்த ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற படம் தான் வாங்கியிருக்கோம். இந்த தடவை எது கேட்டாலும் ஓரளவுக்கு ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணி நோட் பண்ணி வச்சிங்க. அடுத்தது ஆண்கள் பிரிவின் ஃபிஃபா சிறந்த விளையாட்டு வீரருக்கான விருது பெற்றவர், ஓகேங்களா? வருஷந்தோறும் தருவாங்க. இப்போ இப்போ கொஞ்ச நாளாகவே இவர் தான் வாங்கிட்டு இருக்காரு, லியோனல் மெஸ்ஸி, ஓகேங்களா? இவர் தான் வாங்கிட்டு இருக்காரு. ஆண்கள் பிரிவில் ஃபிஃபா சிறந்த விளையாட்டு வீரருக்கான விருது பெற்றவர், ஓகேங்களா? பெண்களில் ஐட்டானா ஐட்டானா போன்மாட்டி ஐட்டானா போன்மாட்டி அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க பெண்கள் பிரிவில், ஓகேங்களா? ஆண்கள் பிரிவில் லியோனல் மெஸ்ஸி ரொம்ப இம்பார்ட்டன்டானவர், நோட் பண்ணி வச்சிங்க, ஏன்னா ஃபேமஸ் பிளேயரு. தென்சிங் நார்கே விருது பெற்றவர் சவிதா கன்ஸ்வால். சவிதா கன்ஸ்வால் அப்படிங்கிறவங்க. டென்சன் நார்கேனா இந்த மலையேற்றம்லாம் இருக்குல்ல, அதுக்காக விருது தருவாங்க. ஏன்னா டென்சன் நார்கேங்கிறவர் முத முதல்ல அந்த எவரெஸ்ட் சிகரத்தை அடைஞ்சதுனால அவருக்கான விருதாக கொடுப்பாங்க. அதனால் இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது BAFTA, British Academy of Film, அந்த இதில் வரும், ஓகேங்களா? ப திரைப்படத்துக்கான விருது கொடுப்பாங்க. அது வந்து பிரிட்டனில் கொடுக்கக்கூடியது. அதில் சிறந்த திரைப்படம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஓப்பன் ஹைமர் தான், ஓகேங்களா? ஓப்பன் ஹைமர். அடுத்து கிராமி விருது, சிறந்த கிராமி விருது பெற்ற ஆல்பம் எது அப்படின்னு கேட்பாங்க. மிட் நைட்ஸ், ஓகேங்களா? மிட் நைட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டானது, ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் ஒரு முக்கியமானதெல்லாம் கம்பைல் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இதை நீங்கள் அதே போல் சரஸ்வதி சம்மான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட யார் என்னென்னு பார்த்துக்குங்க. ஏன்னா முதல்ல பழைய வீடியோவில் போட்டிருக்கேன், எஸ் எம் கிருஷ்ணான்னு நினைக்கிறேன், அதெல்லாம் பார்த்துக்குங்க, ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.